தின பஞ்சாங்கம் வர்த்தமானம் காப்பு ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொண்ணூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி பதினாறு முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை நவமி திதி பகல் ஒரு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் தசமி திதி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஸ்வனி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்கள் வரை அமிர்த யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் அதிகண்டம் முப்பது நாளிகை நான்கு வினாளிகை. கரணம் கரசை பத்தொன்பது நாளிகை நான்கு வினாளிகை. வணிசை நாற்பத்து ஆறு நாளிகை இருபது வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை முப்பத்து மூன்று வினாளிகை. தியாஜியம் ஐம்பத்து ஐந்து நாளிகை மூன்று வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை தசமி திதி. யோகினி தென்மேற்கு தெற்கு நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு இரண்டு நாளிகை இருபத்து நான்கு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் சூரிய பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், வேலை மற்றும் தொழில் வகையில் லாபம் கூடும். விரோதிகளுக்கு கெடுதல் நேரும். ரிஷபம், பேச்சில் கவனம் தேவைப்படும் நாள். செயல்களில் லாபம் உண்டு. மிதுனம், காரிய ஜெயம் உண்டு, மகிழ்ச்சி கூடும், புத்திரர்களால் அனுகூலம் உண்டு. கடகம், செலவுகள் கூடும், ஆரோக்கியம் கூடும், நற்செயல்கள் செய்வீர்கள். சிம்மம், எதிலும் வெற்றி உண்டு, லாபம் கூடும். அதிர்ஷ்டமான சம்பவங்கள் மூத்த சகோதரர்களால் அனுகூலமான பலன்கள் கிட்டும் நாள். கன்னி, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். துலாம், தொழில் சிறப்பாக இருக்கும், லாபம் கூடும், வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. விருச்சிகம், அரசாங்க அனுகூலம், தொழிலில் லாபம், பெரியோர்கள் ஆதரவு. தனுசு, வாழ்க்கை துணைவர் அனுகூலம், புத்திர மேன்மை, செயல்களில் வேகம் உண்டு. மகரம், தொட்டது துலங்கும், காரிய ஜெயம் உண்டு, பணவரவும் உண்டு. கும்பம், தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். காரிய ஜெயம் உண்டு. மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். மீனம், புகழ் கூடும். எதிரிகளை வெல்லுவீர்கள். தாயாரால் அனுகூல குறைவு உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபகோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.